இப்போ பார்த்துட்டு இருக்கிற லைட் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் watts இல்லைனா ஜீரோ வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜீரோ வாட்ஸுன்ற ஒரு பல்ப் வந்து கிடையாது. இது வந்து அரை watts, பாயிண்ட் ஃபைவ் watts வந்து நம்மளுக்கு வந்து கரண்ட் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துக்கும். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்கண்டிஷன் லேம்ப்பு குண்டு பல்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ வாட்ஸ்ன்னு சொல்லி கடையில் வாங்கியிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு watts வந்து இருக்கும். அது பெரிய குண்டு பல்பு நாற்பது watts எடுக்குது அதே தான், ஆனால் வந்து சைஸ் சின்னதாக இருக்கும். watts வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு watts. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எல்இடி வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து கரெக்டாக இருக்கும். பாயிண்ட் ஃபைவ் watts வந்து இருக்கும். இது வந்து நம்ம நைட் லேம்ப்பாக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லலாம் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கலர் கலராக கிடைக்கிது. Red, blue, green, yellow, white, warm white அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ஒவ்வொரு கம்பெனிலையும் பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து வேறுபடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து ரெட் கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும், அதே இதுதான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு கம்பெனியில் வந்து லைட்டாக இருக்கும். அதே மாதிரி ஷேப்பும் வந்து நிறையா இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ஹோல்டரில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் ஹோல்டர்லேயே வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து பி டுவெண்ட்டி டூ பேஸ் ஹோல்டர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து த்ரெட் டைப் ஹோல்டரு, மர டைப்பில் இருக்கும். இது வந்து கழட்டணுன்னா ஸ்க்ரூ திருப்புற மாதிரி திருப்பி தான் கழட்ட முடியும். இதோட அந்த பேஸ் வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா இ டுவெண்ட்டி செவன் பேஸ். அதாவது இதுக்கு தனியாக ஹோல்டர் வந்து வாங்கணும். நம்ம இ டுவெண்ட்டி செவன் ஹோல்டர் வாங்கி தான் இந்த பல்பெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஒரு சிப்பு மாதிரி இருக்கும். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சிஓபி, சிப் ஆன் போர்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு லைட்டை வந்து ஒரு போர்டில் வந்து அப்படியே டேரெக்டாக வந்து ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணுறது. இதில் உள்ள என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு எல்இடி வந்து உள்ளே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு டயோடு வந்துருக்கு, சின்ன சின்னதாக கூடிய ரெண்டு டயோடு. அடுத்து வந்து ஒரு ஐசி. அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் நியூட்ரலுக்கு வந்து ரெண்டு டெர்மினல் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக வந்து ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா அதை வந்து ஏசி கரண்ட்டை வந்து டிசி கரண்ட்டாக வந்து டயோடு வந்து மாற்றி கொடுக்கும். அதை வந்து இந்த எல்இடிக்கு தேவையான அந்த வோல்டேஜ் கரண்ட்டு அதை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணணும்னா ஐசி வந்து எல்இடிக்கு கொடுக்கும். இந்த எல்இடி வந்து கரெக்டாக க்ளோ ஆகும்.